அதே மாதிரி ஏழுக்குடையவனாக சூரியன் விளங்குகிறார். அப்போது சூரிய திசையில தான் அவங்களுக்கு திருமணம் ஆகும். சூரியனுடைய புக்தியோ அந்தரமோ பீரியடில் இவர்களை விட இவர்கள் மனைவி டாமினேட்டிங்காக இருப்பாங்க. அவங்க மனைவி சொல்கிறது தான் அவங்க வீட்டில் சட்டம். இது இவங்களால தாங்கிக்க முடியாது. காரணம் என்னென்னா, இவங்க லக்னாதிபதி இவன் வந்து சனி அவர்களுக்கு வந்து ஏழுக்குடையவன் சூரியன். சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஏன்னா சூரியன் வந்து யாருன்னா சனியை கண்ட்ரோல் பண்ணுவார், சனி சூரியனை கண்ட்ரோல் பண்ணுவார். அப்போ நீயா நானாங்கிற யுத்தம் போயிட்டே இருக்கும். இப்போ இவங்க ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க, அவங்க மனைவி ஒரு ஸ்டைலில் இருப்பாங்க. அவங்க மனைவி பெரும்பாலும் இவர்களை ஆட்சி செய்வதை விரும்புபவர்கள், ஆனால் இவர்கள் புரட்சி செய்வதை விரும்புபவர்கள். அந்த மாதிரி ஒரு ஆள் இவங்க. திடீர்னு அதான் சொல்றேன், நீ என்னடி கோச்சிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது, நான் கோச்சிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் பாரு அப்படின்னு இவங்க, இது என்ன புதுசாக இருக்கே, புதுமையெல்லாம் பண்ணுவாங்க இவங்க. புரட்சி, வீட்டுக்குள்ளேயே ஒரு புரட்சியெல்லாம் பண்ணுவாங்க. குழந்தைங்கெல்லாம் ஆச்சரியமாக பார்க்கும், என்னப்பா நீ கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிற, வேற என்னப்பா பண்ணுறதுப்பா, உங்கள் அம்மா கோச்சிட்டு போகிற மாதிரி தெரில, அதனால நான் கோச்சிக்கிட்டு போகிறேன்ப்பா. அந்த மாதிரி ஏழுக்குடையவன் சூரியன் என்பதால் கலகப்பிரியர்களாக இருப்பீர்கள்.